Hi viewers, welcome to Tamil three sixty T V. பத்தே நாளில் நிரந்தரமாக பாத வெடிப்பிலிருந்து விடுபட என்ன செய்யணும்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாத வெடிப்பை ஆரம்பத்திலேயே பார்த்து முறையாக கவனித்து பராமரிப்பு கொடுத்துட்டோன்னா இதிலேருந்து சீக்கிரமாக விடுபட்டுடலாம். இல்லைன்னா பாத வெடிப்பு அதிகமாகி கடுமையான வலி, ஒரு சிலருக்கு ரத்த கசிவு கூட ஏற்படும். இதனால் நல்லா கூட நடக்க முடியாது. இந்த பாத வெடிப்பிலிருந்து நிரந்தரமாக விடுபட ரெண்டு பொருள் நம்மளுக்கு தேவை. என்னென்னா வெண்ணெய் இல்லைன்னா விளக்கெண்ணெய் எடுத்துக்கணும். அடுத்து சாக்ஸ். எப்பேற்பட்ட பாத வெடிப்பாக இருந்தாலும் இப்போ நான் சொல்ல போகிறத பத்து நாள் தொடர்ந்து யூஸ் பண்ணிங்கன்னா பதினோராவது நாள் உங்கள் கால்களை உங்களுக்கே அடையாளம் தெரியாத மாதிரி ஆயிரும். முதல் நாள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு டப்பில் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கணும். இந்த தண்ணியில் அரை எலுமிச்சை சாறை புழிஞ்சு விடுறேன். எலுமிச்சம்பழ சாறை புழிஞ்சு விட்டு தொப்பையை உள்ளேயே போட்டுறணும். அடுத்து இது கூட கல்லுப்பு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். பாருங்கள், இப்போ என் காலில் எவ்வளோ பனி வெடிப்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டு காலையும் இந்த டப்புக்குள்ளே வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெண்டு காலும் நல்லா தண்ணியிலேயே ஊறட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இந்த லெமன் தோலை வச்சு நெகத்துலலாம் நல்லா தேய்ச்சிக்கணும். அப்போ தான் நெகத்தில் இருக்க அழுக்கும் டெட் செல்ஸும் ரிமூவ் ஆகும். லெமன் தோல் வச்சு தேய்ச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஸ்க்ரப்பில் தேய்க்கணும். இப்போ ஸ்க்ரப்பில் நல்லா தேய்ச்சிட்டேன். காலை வெளியே எடுத்ததுக்கப்புறமா ஒரு துணியில் நல்லா தொடச்சிக்கணும். இப்போ ஒரு துணியை வச்சு தொடச்சதுக்கப்புறமா சாக்ஸை போட்டுக்கணும். நைட் வரைக்கும் சாக்ஸ் போட்டுகிட்டே தான் இருக்கணும். தூங்குற நேரத்தை தவிர மற்ற எல்லா டைம்லேயும் சாக்ஸ் போட்டு தான் இருக்கணும். அந்த அன்னைக்கு நைட்டே தூங்க போகிறதுக்கு முன்னாடி கால்களில் இருக்க சாக்ஸை கழட்டிடணும். இப்போ சாக்ஸை கழட்டிட்டேன். வெண்ணெயை காலில் அப்ளை பண்ணிக்கணும். நான் இன்றைக்கி எடுத்திருக்க வெண்ணெய் பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கே வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாதங்கால் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும்.
காலில் இருக்க வெண்ணெய் பெட்ஷீட்டில் பட்டுருன்னு நினச்சிங்கன்னா பெட்டில் இருந்து ஒரு அரை அடி கால்களை வெளியே நீட்டிக்கோங்க. இல்லைன்னா கால்களுக்கு அடியில் வேறு ஒரு கிளாத்தை போட்டுக்கலாம். நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுருங்க. அடுத்து ரெண்டாவது நாள் என்ன பண்ணணும்னா, இப்போ ரெண்டாவது நாள் மார்னிங் எந்திரிச்சு பச்சை தண்ணியில் காலை வாஷ் பண்ணிட்டேன். மறுபடியும் சாக்ஸ் போட்டுக்கணும். அதே சாக்ஸ் போடக்கூடாது, அடுத்த நாள் வேறு சாக்ஸ் தான் போடணும். இப்போ டே ஃபுல்லாக சாக்ஸை கழட்டக்கூடாது. மறுபடியும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வெண்ணெயை காலில் அப்ளை பண்ணிவிட்டு தூங்கிடலாம். ரெண்டாவது நாளில் இருந்து ஒன்பதாவது நாள் வரைக்கும் இதையே கண்டினியூ பண்ணுங்க. பத்து நாளாக டே டைமில் சாக்ஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி பத்தாவது நாள் என் கால் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். பாருங்கள், முதல் நாள் என் கால் இருந்ததுக்கும் பத்தாவது நாள் என் கால் எப்படி இருக்குங்கிறதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். பத்து நாளுமே டே டைமில் சாக்ஸ் போட்டுக்குவேன். நைட்டு வந்து மாட்டு வெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டேன். நைன்ட்டி பர்சன்ட் வெடிப்பு எல்லாமே போயிடுச்சு. இப்போ ஒரு டப்பில் வார்ம் வாட்டர் எடுத்துக்கணும். ரெண்டு காலையும் உள்ளே வைக்கிறேன். பத்து நிமிஷம் காலை தண்ணிக்குள்ளேயே ஊற வச்சுக்கணும். இந்த தண்ணியில் வந்து லெமனோ சால்ட்டோ எதுவுமே போட தேவையில்ல. இப்போ பத்து நிமிஷம் கால் நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தேய்ச்சிக்கிறேன். பத்து நாள் காலில் வெண்ணெய் போட்டிருந்தனால கொஞ்சம் வள வளன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு தேய்ச்சோம்னா எல்லாமே போயிடும். பாருங்கள், இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் கால் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஃபர்ஸ்ட் டே இருந்ததுக்கும் இப்போ பத்தாவது நாள் இருக்கிறதுக்கும் உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். டெய்லியும் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலுக்கு விளக்கெண்ணையோ இல்லை தேங்காய் எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கோங்க, வெடிப்பே வராது. வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி ஹாட் வாட்டரில் பெடிக்யூர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பெடிக்யூர் எப்படி பண்ணுங்கிற வீடியோ சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்களும் ரெஃபர் பண்ணிக்கோங்க. பாத வெடிப்பு இருக்கவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு பத்தே நாளில் நிரந்தரமாக உங்களோட வெடிப்பை சரி பண்ணிடுங்க. இனிமேல் பாத வெடிப்புக்காக வேஸ்ட்டாக செலவு பண்ண வேணாம். வீட்லேயே இந்த மாதிரி பெடிக்யூர் பண்ணி பாத வெடிப்பை சரி பண்ணிடலாம். நீங்களும் பத்தே நாளில் இந்த பாத வெடிப்பை சரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.